ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலையை வச்சு ஒரு சூப்பரான karuveppillai poondu kuzhambu தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இரும்பு சத்து, நார் சத்து இருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த கருவேப்பிலையை அதிகமாக சாப்பிடும்போது முடி வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வந்து செரிமான பிரச்சனை, ரத்த சோகை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுக்குமே உதவுதுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குங்க. ஸோ இந்த குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கேங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஃபஸ்ட்டு நம்ம சோக் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இப்போ நான் ஒரு இந்த மாதிரி ஒரு பவுல் ஃபுல்லாக கருவேப்பிலையை வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேங்க. இதை எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு கூட அரைச்சிக்கலாம் பவுடராக. அப்படி இல்லைன்னா அப்படியே நீங்கள் அரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. நான் வந்து இன்றைக்கி வறுக்காமல் தாங்க அரைச்சிருக்கேன். அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போது ஒரு வாணலில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்கேங்க. இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குழம்புக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும், அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி உரித்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதில் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயமும் இந்த பூண்டும் நல்லா வதங்கணும். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேங்க. இந்த அளவுக்கு வதங்கணுங்க கண்டிப்பாக. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கேங்க. அதையுமே சேர்த்து இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகணுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போது நம்ம கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வறுத்துட்டு இதை சேர்க்கும்போது ரொம்ப நேரம் இதை வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வந்து வறுக்காமல் இப்போ அரைச்சதுனால இதை நல்லா வதக்கிக்க போகிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு சிம்மில் வச்சு கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிக்கும் உங்களுக்கு. இது நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினாதான் உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சுண்டி வரணும்.
இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் இதில் நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு கலந்துக்கோங்கங்க. இப்போ இதை மூடி வச்சு இது ஒரு கால் மணி நேரம் அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் ஆகியிருக்கு. பாருங்கள், சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நான் இடையில இடையில ரெண்டு மூணு வாட்டி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டேங்க, அடி பிடிக்காமல் இருக்க. பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம கருவேப்பிலை பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் கருவேப்பிலையை எல்லாரும் சாப்பிடவே மாட்றாங்க, ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பை வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு. நான் இன்றைக்கி ரைஸ் கூட தாங்க எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பெருசாக எந்த சைட் டிஷ்ஷும் தேவைப்படாதுங்க. அப்பளமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் என்னங்க, நம்ம ஊரில் ரொம்ப எளிமையாக கிடைக்கிற இந்த கருவேப்பிலையை வாங்கி ஒரு முறை இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் happy cooking and thanks for வாட்சிங்.